வணக்கம் பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே. சிறு நாட்கள் உபதி குங்குமம் இதெல்லாம் வைக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கிறது. என்னை மன்னித்து விடுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவரும் தவறாக எண்ண வேண்டாம். இப்பொழுது இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இந்த நன்னாளில் நாம் காணப்போவது வியாதி பாதம் யோகம். இருபத்தி ஏழு யோகங்களில் பதினேழாவது யோகமாக இது வருகின்றது. இந்த வியாதி பாதம் யோகத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக ஒரு யோகத்தில் பிறந்தால் அவருடைய ஜாதகத்தில் உள்ள கிரகநிலைகள் எல்லாவற்றையும் பார்த்துதான் இறுதியான ஒரு பலனை நிர்ணயிக்க முடியும். ஆனால் யோகத்தின் தன்மையை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன்படி பார்க்கும்போது இந்த வியாதிபாத யோகத்தில் பிறந்தவர்கள் போராட்டமான வாழ்க்கை, மன வாழ்க்கையில் சிறப்பு இருக்காது என்றும், பூர்வீக சம்பந்தப்பட்டவையில் பிரச்சனை இருக்கும் என்றும், தொழிலில் சிறப்பு இருக்காது என்றும் கூறப்படுகிறது. இப்பொழுது இதில் முக்கியமான ஒரு விஷயம், பித்ரு தோஷம் உள்ளவர்கள் மற்றும் இவர்கள் பித்ரு தோஷம் உள்ளவர்கள் இந்த யோகத்தில் பிறப்பார்கள் என்றும் கருதப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இப்பொழுது நம்ம இந்த யோகத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். இப்போது முதலில் நாம் ஒன்றை ஒவ்வொன்றாக அறிவோம். இதில் நண்பர்களே, பரிகாரம் என்பது என்ன? உண்மையான பரிகாரம் என்றால் என்ன? நாம் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு அதை போக்க தானம் தர்மம் செய்து மற்றவர்களின் மனதை குளிர வைத்து சந்தோஷப்படுத்தி ஆசி பெறுவது உண்மையான பரிகாரம். இதை பற்றி இன்னும் ஒரு மணி நேரம் பேசலாம், சுருக்கமாக சொல்லியுள்ளேன். இதை நீங்கள் மனதில் நினைவு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த விஷயத்துக்கு செல்வோம். இப்ப இந்த பித்ரு தோஷம் இருந்தா அவர்கள் வந்து வாழ்க்கையில அந்த தோஷம் பாதிக்கும், அவர்களை துன்புறுத்தும், குழந்தை பேர் இருக்காது, பல வழிகளில் முன்னேற்றத்தை தடைப்படும் என்றெல்லாம் நிறைய சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் தெரிந்ததெல்லாம் சொல்லி வைத்து சென்றார்கள் முன்னோர்கள். அதிலும் ஒரு உண்மை உள்ளது, இல்லை என்று கூறவில்லை. இப்பொழுது நாம் அதை சிறிது கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இப்பொழுது நம்முடைய தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, அதற்கு முன்னோர்கள், அவர்களுடைய சாயல், அவர்களுடைய குணாதிசயங்கள், ஜீன்கள், குணங்களும் நம் கண்ணுக்கு தெரிந்த உருவத்தில் உள்ள அந்த மனிதனின் கண்ணம், மூக்கு, கண், வாய் எல்லாவற்றிலும் இப்படி இருக்கின்றாய், அப்படி இருக்கின்றாய் என்றெல்லாம் கூறுகின்றோம். தாத்தாவை போல் இருக்கின்றாய், பாட்டியை போல் இருக்கின்றான், பேசுகிறான் என்றெல்லாம் கூறுகின்றோம். இது பரம்பரையாக நம்மளுக்கு வருகின்றது அல்லவா?
இவர்கள் நம்மை படைத்தவர்கள், நம்ம நாம் இந்த பூமிக்கு வர காரணமாக இருந்தவர்கள். பூமிக்கு வர காரணமாக மட்டும் இல்லாமல் நம்மை படைத்து நம்மை காத்தவர்கள். நாம் விவரம் தெரிந்து நாம் ஒரு இடத்திற்கு நடந்து செல்லும் வரை நம் கையை பிடித்து நம்மை வாழ்க்கையில் உடனிருந்து காத்தவர்கள். இவர்களுக்கு ஈடு இணையான தியாகம் யாருக்குமே கிடையாது. அதனால்தான் அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம் என்று கூறப்படுகிறது. அதற்கு பின்புதான் குரு, அதற்கு பின்புதான் கடவுள். ஆகவே நம் முன்னோர்களின் ஆசி என்பது முதன்மையானது என்பது முக்கியமான விஷயம். இப்பொழுது இந்த முன்னோர்களின் ஆசி மட்டும் முதன்மையானதா? அப்படி என்றால் அவர்கள் மனம் புண்படி நாம் நடந்து கொண்டாலோ, அவர்களை சரியாக கவனித்தா கவனிக்காமல் விட்டுவிட்டாலோ, அவர் மனதில் வேதனைப்பட்டாலோ அதை பித்ரு தோஷம் என்று ஜோதிடத்தில் கூறப்படுகின்றது. அதைத்தான் இப்பொழுது பார்க்க போகின்றோம். இப்பொழுது நான் கூறிய இவர் அனைவரும் தாத்தா பாட்டி அம்மா அப்பா, இவர்கள் மனம் நோகும்படி நடந்து கொண்டால் மட்டும் அல்ல, நாம் சந்திக்கும் நபர்கள், நாம் யாரையெல்லாம் விவரம் தெரிந்த நாளிலிருந்து கடைசி வரை சந்தித்து உரையாடுகின்றோம், பழகுகின்றோமோ அத்தனை பேரும் அதற்கு பின்பு மற்றும் எல்லா உயிர்களும், இந்த உயிர் என்பது ஒரே மூலம்தான். அம்மா அப்பா தாத்தா பாட்டி வேறு, நண்பன் வேறு, உறவினர் வேறு, நம் கடைக்கு வரும் வாடிக்கையாளர்கள் வேறு, நாம் பார்க்கும் உயிர்கள் யானை விலங்குகள் அனைத்தும் வேறு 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 என்பது கிடையாது. அது வெவ்வேறாக படைக்கப்பட்டுள்ளது. ஆனால் உயிர் என்பது ஒன்றுதான். முதலில் நாம் ஜோதிடத்தில் முன்ஜென்ம கர்மா என்றெல்லாம் கூறுகின்றோம். அடுத்த பிறவியில் நன்றாக இருக்கும் என்று கூறுகின்றோம். பூர்வ ஸ்தானம் என்று கூறுகின்றோம். இதை முதலில் நாம் தெரிந்து கொள்வோம். இந்த உடல் வேறு உயிர் வேறு என்பது நன்றாக நம்மளுக்கு தெரியும். இந்த உடலில் உயிர் இல்லை என்றால் இந்த கை அசைவு இருக்காது, இந்த பேச்சு இருக்காது, எல்லோருக்கும் தெரியும். அப்படி என்றால் உயிர் என்பது ஒன்று இருக்கிறது, ஆனால் கண்ணுக்கு தெரியவில்லை. அந்த உயிர் இல்லை என்றால் எதுவும் இல்லை. ஆகவே உயிர் ஒன்று இருக்கின்றது என்று நாம் நம்புகிறோம் என்றால் முன் ஜென்மம் ஒன்று உள்ளது. அந்த உயிர் என்பது மனம். அந்த மனம் என்ற ஒன்று இந்த பிறவியில் நாம் எதை நினைக்கின்றோமோ, எந்த ஆசையை விட்டுவிட்டு சென்றோமோ அது அடுத்த பிறவியில் நாம் பிறவி எடுக்கிறோம் எடுக்கின்றோம் என்பது உண்மையாகிவிட்டது. இப்படி பார்க்கும்போது ஏன் பித்ரு தோஷம் என்று மட்டும் கூறுகின்றார்கள்? நான் பித்ரு தோஷம் என்பதை இல்லை என்று கூறவில்லை. அவர்கள் மனம் நோகும்படி நடந்தால், அவரை நாம் சரியாக கவனிக்கவில்லை என்றால், அவர்கள் நம்மை படைத்து நம்மை பின்னா பின் பின் பிற்காலத்தில் நம்மை காப்பான் என்று நம்பிக்கையோடு வாழ்ந்தவர்களை நாம் உதாசீனப்படுத்தும் போது அவர்கள் மனம் படும் வேதனையே தோஷமாக மாறுகிறது. அது எப்படி மாறுகிறது?
அவனுடைய வாழ்க்கையில் அதை சுமந்து செல்கிறான். அதைத்தான் பித்ரு கடன் என்று கூறுகின்றோம். அந்த சுமையை சுமக்காமல் இருக்க வேண்டும். அப்படி என்றால் தாய் தந்தையர் மட்டுமா, தாத்தா பாட்டி மட்டுமா, தாய் தந்தையர் மட்டுமா? இல்லை. நாம் சந்திக்கக்கூடிய எல்லா உயிர்களும் அவர்களை நாம் துன்புறுத்தினால், அவர்களை நாம் அவர்களிடம் நாம் மனம் நோகும்படி நாம் நடந்து கொண்டால், பேசினால், ஒரு பணத்தை வாங்கி கொண்டு கொடுக்காமல் விட்டால், அவருடைய சொத்தை அபகரிக்க நினைத்தால், ஏமாற்ற நினைத்தால், நம்பிக்கை துரோகம் செய்தால் எல்லாமே தோஷம்தான். அதை பித்ரு தோஷம் என்று வகைப்படுத்தி கூறுகின்றோம். ஆனால் இதுவும் தோஷம்தான், இதுவும் தவறுதான். ஒரு நாயை கல்ல கொண்டு இருந்தால் அதுவும் தோஷம்தான். ஆகவே இந்த தோஷம் என்பது சமஸ்கிருத சொல். அது என்ன செய்கிறது? நன்றாக இல்லை. எப்பொழுது நீ அதை அனுபவிக்க வேண்டும், அது சுமை, ஒரு கடன் என்பதை காட்டுகிறது நண்பர்களே. இதைத்தான் நாம் பித்ரு தோஷம் என்று அழைக்கிறோம். ஆகவே எல்லா உயிர்களுக்கும் நாம் நல்ல பிள்ளையாக வேண்டும் கூறவில்லை. உங்களை எல்லோருக்கும் நல்லவனாக முடியாது. நம்மால் பிற உயிர்களுக்கு வலி வேதனை தராமல் இருந்தாலே போதும், கடவுள் உன்னை தேடிக்கொண்டிருக்கின்றார், யார் அவன் என்று. ஆகவே அவர்களுடைய மனம் வேதனைப்படாமல் நாம் நடந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. தாய் தந்தையர் முன்னோர்கள் என்பது நம்மை நம்பி இருப்பவர்கள். மற்றவர்கள் அனைவரும் நம்மை நம்பி இருப்பவர்கள் அல்ல. நாம் அவர்கள் சிறிது மனம் வருந்தினாலும் கூட, அது நம்மை பாதித்தாலும் கூட, அவர்கள் நம்மை நம்பி இருக்க மாட்டார்கள், மறந்து விடுவார்கள். ஆனால் தாய் தந்தையர்கள் மறக்க மாட்டார்கள். அவர்கள் நம்மை நம்பி இருந்தவர்கள். ஆதலால் அவர்களை நாம் துன்பு துன்பத்தில் ஆழ்த்தும் போது அவர்களை நாம் கடைசி வரை நன்றாக வைத்திருக்காவிட்டால் அது நம்பிக்கை துரோகம் ஆகிறது. இவ்வளவுதான் வித்தியாசம். இதற்கும் இதற்கும் வித்தியாசம். இது நம்பிக்கை துரோகம், இது அவர்கள் மறந்து விடுவார்கள். ஆனால் இரண்டும் தவறுதான். அப்படி என்றால் உலகத்திலேயே பெரிய தவறு என்ன என்றால் நம்பிக்கை துரோகம் தான். ஆதலால் தான் பித்ரு தோஷம் உள்ளது என்றெல்லாம் கூறுகின்றார் நண்பர்கள். ஆக ஆன்மா என்பது எல்லா உயிர்களுக்கும் ஒன்றுதான். மனம் என்பது மட்டும்தான் ஒவ்வொருக்கும் வேறுபாடாக உள்ளது. அதனால் அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம் என்று சொல்லப்படுகிறது. இவர்கள் இறந்த பிறகு நாம் சிரார்த்தம் செய்வது, தர்ப்பணம் செய்வது, திதி தர்ப்பணம் என்பது அவர்களுக்கு நாம் செலுத்தும் ஒரு நன்றி கடன் என்பதுதான் உண்மை. சிரார்த்தம் என்றால் என்ன, தர்ப்பணம் என்றால் என்ன, திதி என்றால் என்ன, நட்சத்திரம் என்றால் என்ன, இதை மற்றொரு வீடியோவில் பார்ப்போம். இப்பொழுது இதையெல்லாம் செய்ய முடியாதவர்கள் இருக்கின்றார்கள், செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் போய் இருக்கின்றவர்கள் இருக்கிறார்கள். அப்படி என்றால் அவர்களெல்லாம் அந்த தோஷம் பாதிக்குமா?
அப்படி செய்யாமல் இருப்பவர்கள் எத்தனை கோடி? இன்று ஒரு ராமேஸ்வரத்துக்கு சென்று ஒரு திதி கொடுக்க வேண்டும் என்றால் குறைந்தது பதினைந்தாயிரம் ரூபாய் வேண்டும். அவ்வளவு விலைவாசிகள் இருக்கின்றன. எல்லோரும் செய்ய முடியாது. அப்படி என்றால் செய்யாதவர்களுக்கெல்லாம் பாதிப்பு வருமா என்றால் இல்லை. ஏன் முதலில் செய்ய வேண்டும், எதற்காக செய்கிறோம் என்பதை மட்டும் இந்த வீடியோவில் பார்ப்போம். கடைசி வரை பாருங்கள். அதாவது நாம் இந்த பெரியோர்களுக்கு ஒரு நாம் ஒருவரிடம் சென்று ஒரு உதவி கேட்டு கேட்கும் போது அவருக்கு நான் அவர் நம்மிடம் உதவி செய்யும் போது அதை மறக்காமல் நாம் அவருக்கு நன்றி சொல்கின்றோம். தெரியாமல் கால் பட்டுவிட்டால் கூட சிவசுவா என்று கூறுகின்றோம். இப்படி நமக்கு உதவியவர்களை நாம் மறக்காமல் நன்றி உணர்வோடு இருக்கின்றோம். இந்த நன்றி உணர்வு என்பது மனிதனுக்கு மட்டும் உள்ள தனி சிறப்பு. இந்த நன்றி என்ற வார்த்தை நாம் நம் முன்னோர்களை நன்றாக கவனித்துக் கொண்டால் நாம் வாழும் காலத்தில் நம் பிள்ளைகள் அதை பார்த்து நம்மளையும் கவனித்துக் கொள்வார் என்பது உதாரணமாக நாம் வாழ வேண்டும். அதுவும் ஒரு காரணம். பிறகு இந்த திதி தர்ப்பணம் இதெல்லாம் செய்யாதவர்களுக்கு என்ன காரணம் என்று பார்க்கும்போது அவர்களையும் ஒன்று செய்யாது. மேலும் அவர்களை நாம் மறக்கக்கூடாது என்பதுதான் உண்மை. ஏன் மறக்கக்கூடாது? நம்மை படைத்தவர்கள் விஷ்ணுவும் சிவனும் என்ன சொல்கிறார் என்றால், உன்னை படைத்தவர்களை நீ முன்னோர்களை மறந்துவிட்டு என்னிடம் வந்தால் என்னுடைய அருள் உனக்கு கிட்டாது என்று சிவனும் விஷ்ணுவும் கூறுகின்றார்கள். ஆதலால் முன்னோர்களை வணங்குவதில் எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். அன்னையும் பிதாவும் முன்னேறு தெய்வம், பிறகு குரு, பிறகு கடவுள் என்று வகுத்து வைத்துள்ளனர். ஆதலால் நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை சரிவர செய்வது நல்லது. அவர்கள் இறந்த பிறகும் அவருடைய ஆன்மா இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். அதை அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நாம் யதார்த்தம் செய்கின்றோம், தர்ப்பணம் செய்கின்றோம் வருட மாதம் மாதம். அவர்கள் நினைவில் வைத்துக் கொள்வதே தர்ப்பணம். சிதார்த்தம் என்பது அவர்கள் ஆன்மா முக்தி அடைய வேண்டும் என்று அவர்கள் பா செல்லும் பாதையில் அவர்கள் உணவளிக்க வேண்டும் என்றெல்லாம் பெரியவர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். எல்லாமே எதற்காக என்றால் அவர்களை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், மறக்கக்கூடாது என்பதுதான். அப்படி என்றால் நமக்கு உதவிய ஒருவரை நாம் வாழ்நாள் முழுவதும் மறக்காமல் இருக்கும்போது நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு ஆசிரியரை சொல்லி காண்பிக்கின்றோம். அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்தார், நான் நல்ல நல்ல நிலையில் உள்ளேன் என்று. எனக்கு கடைசி வரை சோறு போட்டவர் முதலாளி என்று கூறுகின்றோம். இப்படியெல்லாம் கூறும்போது நம்ம படைத்தவர்களை நாம் மறக்கலாமா? அவர்களை நன்றியுடன் இருக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காக சொல்லப்பட்ட சடங்குகள் என்பது முக்கியமான விஷயம். இதை நன்றி உணர்வு என்று கூறுகின்றோம். எவன் ஒருவனுக்கு நன்றி மறந்தானோ அவன் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது கிடையாது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்.
இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், நம் முன்னோர்கள் இந்த தர்ப்பணம் திதியெல்லாம் கொடுக்க சொல்லி சொன்னதற்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றன நண்பர்களே. இதை கொடுக்கும்போது ஏழை எளியோருக்கு தான தர்மம் செய்தால் அது நாம் இறந்த முன்னோர்களுக்கு போய் சேரும் என்று கூறுகின்றார்கள். இறந்த முன்னோர்களுக்கு போய் சேருதோ இல்லையோ, இவர் செய் இந்த தான தர்மம் செய்தால் அது செய்பவனுக்கு முதலில் கிடைக்கும். அதுதான் உண்மை. அப்படி தான தர்மம் செய்யாமல் நாம் திதி தர்ப்பணம் எல்லாம் செய்து கோயில் கோயிலாக சென்று நீர் அடிவிட்டு வருவது எந்த பயனும் இல்லை. இது முழு மனதோடு செய்ய வேண்டும். எப்படி செய்ய வேண்டும் என்றால், எதிர்பார்ப்பு இல்லாமல் நாம் தான தர்மம் செய்ய வேண்டும். எங்க பெரியம்மாவுக்கு கொடுத்தேன், எங்க பெரியக்காவுக்கு கொடுத்தேன், எங்க அக்காவுக்கு கொடுத்தேன், என் தம்பிக்கு அண்ணனுக்கு கொடுத்தேன் சேலை துணிமணி, அப்படி கிடையாதுங்க. நம்ம எந்த எதிர்பார்ப்பு இல்லாம செய்யணும். இதைத்தான் அரசர் நமக்கு அஸ்வமேத யாகம்னு ஒரு யாகம் ஒருத்தர் பண்ணார். அந்த கதை தெரியும். எதிர்பார்ப்போடு செஞ்சதுனால அந்த யாகமே பலிக்காம போயிடுச்சு. இப்படி நாம் இந்த முன்னோர்களுக்கு செய்யும் நல்ல இந்த விஷயங்களை செய்யும் போதெல்லாம் மற்றவர்களுக்கு, ஏழை ஏழைகளுக்கு, முடிய இயலாதவர்களுக்கு தான தர்மம் செய்தால் அது அவர்களை போய் சேரும் என்று ஒருவனை தர்மவானாக்கி தானம் செய்ய தூண்டுவது இந்த சடங்குகள் என்பதுதான் உண்மை. அதோடு நன்றி உணர்வோடும் அவர்களை கடைசி வரை நாம் மறக்கக்கூடாது என்பதை உணர்த்துவதுதான் இந்த சடங்கு நண்பர்களே. ஆதலால் அனைவரும் எல்லோரிடமும் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். அது எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். ஆகவே அதைவிட அவர்கள் இருக்கும்போது முக்கியமான ஒரு விஷயம், அவர்கள் இந்த தோஷம் நமக்கு வருகின்றது என்றாலே அவர்களை நாம் கவனிக்காததனால்தான், சரிவர அவர்களுடைய மனதை புண்படுத்தி நாம் கெட்ட பெயர் எடுத்ததனால்தான். ஏன் கண்கண்ட கடவுள் சூரியனும் சந்திரனும், கண்கண்ட கடவுள் தாயும் தந்தையும் அவர்கள் கண்முன்னே இருக்கும் போதே அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நாம் செய்துவிட்டால் அவருக்கு என்ன கடமை? அவர்கள் எதையும் கேட்கப் போவதில்லை. அவர்களால் எழ முடியாத நேரத்தில் ஒரு கைப்பிடித்து தூக்குவது, நடக்க முடியாத நேரத்தில் அவர்களை கையை பிடித்து அழைத்து செல்வது, அவர்கள் எதிர்பார்ப்பது அவர்தான். அதை நாம் செய்தால் அவர்களால் பல வருடங்கள், முப்பது வருடம் நாற்பது வருடம் ஒருவன் தன்னுடைய உழைப்பால் எல்லோருக்கும் கொடுத்திருப்பான். அந்த கொடுத்ததை நன்றி மறவாமல் அவனால் இயலாத போது அவனுக்கு நாம் திருப்பி கொடுத்து, யார்? நம் தந்தை, அவருக்கு நாம் திருப்பி கொடுத்து, அப்பா உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டால் அவர் என்ன பட்டு சட்டியாக பட்டு சட்டை பட்டு வேட்டியா கேட்க போறாரு? அவர் கேட்கறது என்ன? எப்பா எனக்கு ஒரு பா காப்பி சாப்பிடணும், எனக்கு ஒரு வேஷ்டி வேணும், சட்டை வேணும், எனக்கு போத்திக்கிறதுக்கு ஒரு போர்வை வேணும்ப்பா, எனக்கு கண்ணு தெரியல, எனக்கு ஒரு சின்ன கண்ணாடி போடணும், இவ்வளவுதான். அதெல்லாம் எதையும் துன்புறுத்தமா எந்த தாய் பெற்ற பிள்ளைகளை கடைசி வரை பேணி காக்க வேண்டும் என்றே அவர்கள் இறக்கும் வரை நினைப்பார்கள். யாரும் எந்த பிள்ளைகளையும் துன்புறுத்த மாட்டார்கள். ஆகவே நண்பர்களே, தாய் தந்தரை மதிக்காதவன் ஒருவனுக்கு எங்களிடம் அருள் இல்லை, எங்களின் அருளே கிடைக்காது என்று இறைவனே கூறுகின்றார்.
ஒரு மனிதனுக்கு அடிப்படையான பண்பு என்பது நன்றி கடன் நண்பர்களே. நன்றி மறவாமை. நன்றி உணர்வு என்பது நேர்மையான நேர்மறையான சிந்தனையை தூண்டும், எதிர்மறையான சிந்தனையை மாற்றும். ஏதோ ஒரு காரணம், மனைவி மேல் நாம் கோபமா இருக்கலாம், மனைவி கணவன் மேல் கோபமா இருக்கலாம். தசாபுத்தி மாறும்போது, எதிர்பார்ப்புகள் கிடைக்காத போது, அவர் நினைத்தபடி நடக்கா நடக்கவில்லை என்று ஒருவருக்கு ஒருவர் இருக்கலாம். ஆனால் ஒரு மனைவியை அழைத்து வந்து நம்மை நம்பி வந்த ஒரு பெண் கடைசி வரை நம்மோடு இருந்து நம் துணிகளை துவைத்து நம்மளுக்கு சோறாக்கி போட்டு தாய்க்கு பின் தாரமாக இருந்தவரை நாம் கைவிட்டு விடலாமா? அவர்களை ஒதுக்கி விடலாமா? அதுவும் தோஷம்தான். அதே போன்றுதான் ஒரு மனைவி ஒரு கணவனை அவன் பண உதவி செய்யும் வரை அவனை வைத்து விட்டு வைத்துக் கொண்டு மகன் பணம் சம்பாதிக்கும் நேரத்தில் கணவனை மதிக்காமல் போனால் அது இதைவிட பெரிய தோஷமாகும். ஆக மொத்தம் கணவனோ மனைவியோ குழந்தையோ அப்பா அம்மா நம் நாம் சந்திக்கக்கூடியவர்கள் எந்த உயிராக இருந்தாலும் நாம் சொல்லிக்கொண்டு பேர்களை மாற்றி மாற்றி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் எல்லா உயிர்களுக்கும் உள்ள அன்பு என்பது ஒன்றுதான், வலி என்பது ஒன்றுதான். ஆகவே எந்த உயிர்களையும் துன்புறுத்தாமல் எல்லாரிடமும் நாம் அன்பு செலுத்த வேண்டும் என்பதே வள்ளலார் சொன்னது. ஆகவே கணவன் மனைவியும் அது போன்று விட்டு கொடுத்து வாழ வேண்டும். இப்படி நமக்கு உதவியவர்கள், நமக்கு நல்வழி காட்டியவர்கள், நம்முடைய குருமார்கள், ஆறுதலாக நமக்கு சொல்லி வார்த்தைகளால் சொல்லி நமக்கு தேற்றியவர்கள், காலமிருந்து உதவி செய்தவர்கள், இவர்களை நாம் நன்றி கடன் இருக்கிறோம். இதை விட முக்கியம், நாம் கா பஞ்சபூதங்கள், நாம் சுவாசிக்கும் காற்று. ஒரு தடவை நீங்கள் கா சுவாசிக்கும் காற்றை நீங்கள் ஞாபகமாக சுவாசிக்க வேண்டும் என்றால் யார் உயிரோடு இருக்க மாட்டார்கள், மறந்து விடுவார்கள். அந்த காற்றை கொடுத்த அந்த வாயு பகவானுக்கு, உடலில் உஷ்ணத்தை கொடுத்த அந்த சூரிய பகவானுக்கு, நம்மை தாங்கி பிடிக்கும் பூமி பூமிக்கு, உணவளித்த பூமிக்கு, இந்த பஞ்சபூதங்களுக்கு நாம் நன்றி சொல்வோம். எல்லாவற்றையும் வணங்கும் ஒருவனுக்கு நேர்மறையான சிந்தனை இருக்காது. நேர்மறையான சிந்தனை அழிந்துவிட்டால் அவனுக்கு நேர்ம நேர்மறையான சிந்தனை வளர்ந்து விட்டால் எதிர்மறையான சிந்தனை அழிந்துவிடும். எப்பொழுது ஒருவனுக்கு எதிர்மறையான சிந்தனை அழியத் தொடங்குகிறதோ அப்பொழுதே அவன் செய்த கர்மாவிலிருந்து விலகி வருகின்றான் என்பது பொருள். ஆனால் அவனுக்கு அந்த கர்மா குறைய ஆரம்பிக்கும் நண்பர்கள். ஆக நாம் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்த அனைத்துமே நமக்கு நன்மைக்காகத்தான் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். நாம் கோவிலில் ஒரு டியூப் லைட்டு ஒரு ஃபேன் கொடுத்தால் அதை நம்முடைய பெயர் எழுதக்கூடாது. கடவுள் சொல்கின்றார், டேய் உன்னால ஒரு துரும்பு கூட செய்ய முடியாதுப்பா, ஒரு சின்ன பேப்பர் கூட அதை தயார் பண்ண முடியாது, எல்லாமே நான் கொடுத்ததுதான், நான் கொடுத்தது எனக்கே திரும்பி தரும்போது அதுல பேர் எழுதுறியே, உன் பேர் எழுதுறியே, உன் பேர் இப்படியே இருக்க போது நீயே காணா போயிருவ, அது உனக்கு தெரியலையேப்பா. அப்ப அதுவும் கர்மாதான். எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்காருங்க, சிக்கனமா இருந்து நல்லா முன்னேறி இருக்காரு. ஆனா யாருக்கும் உதவுற மனப்பான்மை இருக்காது. கோயிலுக்கு கொடுத்த பணத்துக்கு ரசீது இல்லாம வாங்க கொடுக்க மாட்டேன்றார். ரசீது வாங்கி வச்சு அதை பந்தோஸ்தா வச்சு ரெண்டு பேரும் நான் பணம் கொடுத்து காட்டுறாரு.
இட வலதுகை கொடுப்பினும் இடதுகை அறியாது என்று கர்ணன் கூறுவார். அவருக்கு அப்படி அவ்வாறு தர்மம் செய்தார் கர்ணன் கர்ணன் அப்படி கொடுத்தது வெளியே தெரியாமல் இருக்க வேண்டும். நாம் கோவிலுக்கு கொடுக்கும் நன்கொடையை நம் பேரை சொல்லி எழுதி அங்கே கல்வெட்டில் பொறிக்கக்கூடாது. அதுவும் அகங்காரமே. ஆதலால் நாம் அகங்காரத்தால் செய்யக்கூடிய அத்தனை விஷயம் நேர்மறையான ஆற்றலை அளித்து எதிர்மனா எதிர்மறையான ஆற்றலை தூண்டும். இந்த எதிர்மறையான ஆற்றல் அதிகமாகும் போது வாழ்க்கையில் துன்பம் ஏற்படும். ஆகவே நேர்மறையான ஆற்றலை வளர்க்க, அந்த ஆற்றல் கிடைக்க நாம் எல்லா உயிர்களுக்கும் அன்பு செலுத்த வேண்டும். நம் தாய் தந்தையரை தெய்வமாக வணங்க வேண்டும். ஆகவே வியாதி பாதம் யோகத்தில் பிறந்தவர் அனைவருக்கும் இப்படி இருக்கும் என்று சொல்ல முடியாது. அவரவர் ஜாதகத்தை பொறுத்து சிறிது மாறும். யாரும் இனி வியாதி பாதம் யோகத்தில் பிறக்காமல் நல்ல உள்ளங்களாக அன்போடு அவர்கள் பிறக்க வேண்டும். நல்ல சுபயோகத்தில் பிறக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி.